இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்று ஆவணி அமாவாசையை முன்னிட்டு புண்ணிய பூமி ராமேஸ்வரத்தில் Arulperum jothi annathanam அறக்கட்டளை மூலம் அன்னதானம் நடைபெற்றது. இந்த அன்னதானத்துக்கு நிதி உதவி செய்த புனிதமான ஆத்மாக்கள் ராமேஸ்வரத்தை சேர்ந்த சபரிநாதன் அழகர்சாமி அவர்கள், ராமேஸ்வரத்தை சேர்ந்த முகமது ஹஜி அவர்கள், ராமேஸ்வரத்தை சேர்ந்த அருட்பெருஞ்சோதி மல்லிகா அம்மா அவர்கள், ராமேஸ்வரத்தை சேர்ந்த அழகுபாண்டி ராஜலட்சுமி அவர்கள், ராமநாதபுரம் சேலை வியாபாரி மாரிக்கண்ணு உச்சினமாரி அவர்கள், இந்த பிரபஞ்சத்தில் அவர்களும் அவர்கள் பிள்ளைகளும் சர்வ செல்வங்களும் பெற்று நோய் நொடியின்றி பல்லாண்டு காலம் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடம் பிரார்த்தனை செய்கின்றோம்.